வாழ்க பிரபஞ்சம், வளர்க இயற்கை, வாழ்வோம் உயிரினம். வணக்கம், என்னோட பேர் பிரபு. நான் ஒரு பாரம்பரிய வர்ம சிகிச்சையாளர். varmam என்பது என்னன்றது இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியறதில்லை. அதனால இந்த வர்மத்தை பத்தி நல்ல தெளிவான, அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நல்லது கெட்டது எல்லாத்தையும் உங்க எல்லாருக்கும் எளிதில் புரியுற மாதிரி சொல்றதுக்கு ஒரு முயற்சி எடுத்திருக்கேன். நீங்க இந்த varma kalaiயை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க உடம்ப நீங்களே எப்படி ஃபோக்கஸ் பண்ணி உடம்ப கவனிக்கலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். நம்ம உடம்ப எப்படி கவனிக்கணும் அப்படின்றதுக்கு இந்த வர்ம கலைகள்ல நிறைய வழிகள் இருக்கு. நம்ம நம்மளோட வாழ்க்கையில எல்லா விஷயத்துலயும் ஃபோக்கஸ் பண்றோம், எல்லா விஷயத்துக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்றோம். ஆனா இந்த உடம்ப கவனிக்கிறதுக்கு சரியான கவனத்தை கொடுக்கறது இல்லை. இப்போ நான் வர்ம கலைகளை ரொம்ப எளிதான சில டிப்ஸ் தரேன் உங்களுக்கு. இந்த டிப்ஸ் மூலமா நீங்க எப்படி உங்க உடம்ப கவனிக்கலாம் அப்படின்றத நீங்களே உங்க உடம்ப ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கலாம். என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல நம்ம உடம்புல ஓடக்கூடிய 72,000 நாடி நரம்புகள்ல முக்கியமா இருக்கக்கூடிய இடகலை, பிங்கலை, சுழிமுனை அப்படின்ற இந்த மூணு நாடியை பத்தி தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ண போறோம். சரி, இடகலை நாடி அப்படின்றது குளிர்ச்சி, சந்திர நாடின்னு சொல்லுவாங்க. பிங்கலை நாடி என்பது வெப்பம், சூடு, சூரிய நாடின்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்பு என்ன செய்யுதுன்றதை நம்ம கவனிக்கணும். உடம்புல ஏதாவது பிரச்சனை வருதுன்னா அதுல நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். நம்ம ஃபோக்கஸை வெளியே விட்டுறணும், இன்னொருத்தர்கிட்ட போய் கேட்கறத விட்டுறணும். நம்ம உடம்புல இருக்க பிரச்சனை இன்னொருத்தர்கிட்ட ஆராய்ச்சி செஞ்சு இந்த மாதிரி தான் நமக்கும் இருக்கான்றத முதல்ல அந்த ஆராய்ச்சியை விட்டுறணும். நமக்குள்ள பிரச்சனையை நம்மளே முதல்ல என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த டிப்ஸ் நான் சொல்லி தர போறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதா இருக்கும். என்ன செய்யணும்ன்றத நல்லா கவனமா கேளுங்க. நம்ம உடம்புல ஓடக்கூடிய மூச்சையை கவனிக்கணும். அந்த மூச்சை என்னன்னு சொல்றோம்னா, மூக்கு துவாரங்கள் வழியாக செல்லக்கூடிய காற்று, அதை என்ன சொல்றோம்னா இடகலை, பிங்கலை. இடகலை மூச்சு, உங்களோட காற்று வந்துட்டு போற சுவாசத்தை இடகலை மூச்சுன்னு சொல்லுவாங்க. பிங்கலை மூச்சு அப்படின்றது உங்களோட வலது நாசி வழியாக போயிட்டு வர காற்றை வந்து பிங்கலை மூச்சுன்னு சொல்லுவோம். இந்த ரெண்டுமே கனெக்ட் பண்றது நம்மளோட ரெண்டு புருவ மத்திக்குள்ள இருக்கக்கூடிய சுழிமுனை. அந்த சுழிமுனை மூணுமே கனெக்ட் ஆகும். இதை நம்ம எப்படி கவனிக்கணும் அப்படின்னா, நம்மளோட சுவாசத்தினப்போ எல்லாருக்குமே ரெண்டு மூக்குலயும் காற்று போயிட்டு இருக்கும். அப்போ சரியா இருக்குன்னு அர்த்தம், உடல் வந்து நல்லா இயங்குதுன்னு அர்த்தம். சில சமயம் இடது நாசியை அடைச்சிருக்கும், சில சமயம் வலது நாசியை அடைச்சிருக்கும். இந்த ரெண்டு நாசியில ஏதாவது மாத்தி மாத்தி அடைச்சிட்டு உங்களோட காற்று மாறி மாறி போயிட்டு இருக்கு அப்படின்னா உங்க உடம்புல ஏதோ ஒரு தொந்தரவு இருக்கு அப்படின்றத நம்ம கவனிச்சு தெரிஞ்சுக்கணும். இந்த கவனத்தை முதல்ல செலுத்துங்க. செலுத்தும் போது உங்க உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஒன்னொன்னா உங்களுக்கு உடம்பே காமிச்சு கொடுத்துரும். இதை முதல்ல நாடி பயிற்சியில செய்யுங்க. இந்த உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் உங்களோட உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் என்னென்ன விதமான தீர்வுகள் வேணும் அப்படின்றத நான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாடிகளை பற்றி தெளிவான ஒரு எக்ஸ்பிளனேஷனோட உங்களுக்கு நான் கொடுக்க முயற்சி செய்கிறேன். நன்றி, வணக்கம்.